வாங்கான பூங்காவின் கற்பனைகளை ஓட்டி, வாங்கான பூங்காவின் கற்பனைகளை ஓட்டி, மாங்குயில் இசை பாட,
மாங்குயில் இசை பாட
மாங்குயில் இசை பாட, மாங்குயில் கலித்தாட, மாங்குயில் இசை பாட, மாங்குயில் கலித்தாட ஓங்கார நாதம் இது.
மாங்குயில் இசை பாட மாங்குயில் கலித்தாட ஓங்கார நாதம் இது.
அங்காரத்தனை மாற்றி அன்பெனும் சுவை கூட்டி ஓங்கார நாதம் எழும் உயர்ந்த வதனமாக.
ஆங்காரம் தனி மாற்றி அன்புடன் நிறம் காட்டி ஓங்கார நாதம் என்னும் உயர்ந்த வர்த்தனம் போல்.
தேமாங்கனல் புளியும் தேமாங்கனல் புளியும் செந்தமிழ் சுவையாக, தேமாங்கனல் புளியும் செந்தமிழ் சுவையாக சேது ராமதாசன் போதும்,
சேது ராமதாசர் கூறும்
சேது ராமதாசன் போதும் திருவருள் தரும் இசை, சேது ராமதாசன் போதும் திருவருள் தரும் இசையில் ஓங்கார நாதம் இது.
சேது ராமதாசர் கூறும் திருவரும் தருமிசையில் ஓங்கார நாதமிது.
சிந்தை மகிழ்ந்திடும்
சிந்தை மகிழ்ந்திடும்
என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர் கொண்ட சிந்த மிக சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் இன்ப சுந்தர் கொண்ட இந்த மிக சுந்தர் கொண்ட இந்த மிக ஓங்கார நாதம் இது.
சிந்தை மகிழ்ந்திடும் என் சிந்தை மகிழ்ந்திடும் இந்த சுந்தரம் கொண்டன சிந்தை மிகு சுந்தரம் கொண்டன நிந்தை மிகு ஓங்கார நாதமிது.
செந்தத்திற்கும் செந்தமிழ் பாடினால் தத்திகள் கழித்தான், செந்தத்திற்கும் செந்தமிழ் பாடினால் திகள் கழித்தாட திக்கும் செந்தமிழ் பாடினான் திகள் கழித்தாட ஓங்கார நாதமீது
தேன் தித்திக்கு தெந்தமிழ் பாடினார் தெத்திக்கு தெளித்தாட தேன் தித்திக்கு தெந்தமிழ் பாடினார் தெத்திக்கு தெளித்தாட ஓங்கார நாதமிது.
ஏற்பா கணிரசமுள்ள அருட்பா அதிசயமுள்ள புரட்பா அறத்துப்பா அமத்துப்பா உரைத்த கரத்தில் கேட்பா கணிரசமுள்ள அருட்பா அதிசயமுள்ள புரட்பா அறத்துப்பா சமத்துப்பா உரைத்த கரத்தில் உரைத்த கரத்தில் உரைத்த கரத்தில் ஓங்கார நாதமீது
தேப்பால் கணிதியமுள்ள அருள் பால் அதிசயமுள்ள குரல் பால் அறத்துப்பால் சமத்துப்பால் உரைத்த கருத்தில் உரைத்த கருத்தில் உரைத்த கரு ஓங்கார நாதமிது.
மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த
மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிலத்தில் நிகழ்ந்த தளத்தில் மிகுந்த
தளத்தில் மிகுந்த மனத்தில் தக உதித்த தக குணத்தை தக வளர்க்கும் தக நிலத்தில் தக நிகழ்ந்த தக தளத்தில் தக மிகுந்த தக மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிகழ்ந்த தளத்தில் மிகும் மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கும் நிகழ்ந்த தளத்தில் மிகும் புவி பொங்கும் ஞான பொன்மேனி மகிழும் கவி சேது ராமதாசன் பொன் தகம் தத்தஜம் தத்தஜம் திங்கிட தத்த திங்கிட தத்த திங்கிட தத்த தத்தஜம் தத்தஜம் திங்கிட தத்த திங்கிட தத்த திங்கிட தத்த தத்தஜம் தத்தஜம் திங்கிட தத்த திங்கிட தத்த திங்கிட திங்கிட தத்த திங்கிட தத்த திங்கிட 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 ஓங்கார நாதமீது.
மனத்தில் உதித்த குணத்தை வளர்க்கு விளத்தில் வளர்க்கு ஜெகதுவமே புவி ஓட்டு ஞான பொன்மேனி கவிதேது ராமதாசன் போ ததும் தத்தஜும் தத்தி தஜும் ததி கிடக ததி கிடக ததி கிடக ததும் தத்தஜும் தத்தி தஜும் ததி கிடக ததி கிடக ததி கிடக ததும் தத்தஜும் தத்தி தஜும் ததி கிடக ததி கிடக ததி கிடக ததி கிடக ததி கிடக ததி கிடக தீங்கிடக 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 ஓங்கார நாதமிது.
தெய்வம் ஓங்கார நாதமிது. பாலுங்கள் வேணும் பாகும் பருப்பை நாளும் கலந்தனக்கு நான் தருவேன். கோலம் சேர்த்தும் கதிரி முகத்துமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் ஒன்றும் தான் என்று விநாயகரை போற்றியும் என் குருநாதர் காமராஜர் பாலமுருகனின் அருளாலும் அறிவின் தாயகமாய் அருளறிந்த உள்ளமாய் இங்கு வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் எனது சார்பாம் கலைத்துறை சார்பாம் மனமார்ந்த நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு எனது கலைப்பணியை இனிதே தொடங்குகின்றேன். குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை ஆகிய ஐவகை நிலங்களில் என்னாடா பொன்னாடாக திகழக்கூடிய குறிஞ்சி நாட்டின் மன்னனாம் நம்பிக்கை மகளாக வளர்க்கப்பட்டு 7 அண்ணன்மார்கள் உடன் இருக்க செல்லமாக வளர்ந்து வருகிறேன் என்று ஏதோ காரணமாக என்னை என் தந்தை அழைத்ததாக அண்ணனும் தலைமாறும் கூறினார்கள். என்ன காரணம் அப்படின்றத பிறகு பார்ப்போம். அதற்கு முன்பாக குலக்கடவை யார் பண்ண முருகப்பெருமான் கந்தன் வணங்காம எந்த காரியத்தையும் தொடங்கக்கூடாது. 5 வயதிலிருந்து அரியா பருவத்திலிருந்து அவரையே நினைச்சிட்டு இருக்கப்பட்ட காரணத்தினால முதல்ல முருகப்பெருமானை வணங்கிட்டு ஹலோ ஹலோ. குன்றக்குடி ஊரழகா, குன்றாடும் வேலழகா, கொத்துமலை தோப்புகள் அழகா, இந்த குறவலி மாப்பிள்ளை அழகா,
கொடி ஊரழகா கொண்டாடும் பேரழகா
கொத்துமலை தோப்புகள் அழகா,
எங்கள் குறவள்ளி மாப்பிள்ளை அழகா.
திருமுகம் பார்த்தழகா, திருப்புகழ் தோப்பழகா, கள்ளக்கள காப்புகள் அழகா, இங்கே வந்தாடும் காவடி அழகா, மயில் சிறகு அழகா, அது பழகும் நடையும் அழகா, அழகு எல்லாம் அழகு, எங்க முருகன் போல அழகா, அழகா மலர் வாழ் அழகா,
குன்றக்குடி ஊரழகா கொத்துமலை தோப்புகள் அழகா.
குன்றாடு வேலழகா, இந்த குறவழி மாப்பிள்ளை அழகா.
குன்றக்குடி ஊரழகா கொண்டாடும் தோப்பழகா. குன்றக்குடி ஊரழகா கொண்டாடும் தோப்பழகா.
ஏறெடுத்து பாடுபட்ட உழவரின் கையழகா, பூவெடுத்த முளை பறித்த அறுவடை தொடங்கும் நல்ல மாசம் கையழகா, தரிசனம் காண வந்த தைப்பூச நாளழகா, படிக்கும் படிப்பு அழகா, பாடி நடப்பது அழகா, தூக்கும் கவட்டி அழகா, அதை சுமக்கும் தோள்கள் அழகா, பொழுதாயிரம் அழகா,
குன்றக்குடி ஊரழகா
கொண்டாடு வேலழகா,
கொத்துமலை தோப்புகள் அழகா.
இந்த உறவழி மாப்பிள்ளை அழகா. மக்கள் குடி காக்கும் அந்த மனக்கொடி வளையழகா, வீரப்படை கைபிடிக்கும் குடி போகும் அந்த காரைக்குடி வழி அழகா, கோடிக்கொடி பறக்கும் அந்த கொஞ்சம் வழி அழகும், அழகும் அதை பாடி வளர்ப்பதழகும், பூக்கும் கவனி அழகு, அதை சுமக்கும் தோள்கள் அழகு, மலராணிலவா அழகா, மகவன் குமரன் பேரழகா,
குடி ஊரழகா
கொண்டாடு வேலழகா,
கொத்து மலர்
இந்த ஊரவன் மாப்பிள்ளை அழகா, திருமுகம் பார்த்தழகா,
திருப்புகழ்
காப்புகள் அழகா, இங்கே வந்தாடு காவடி அழகா. நன்றி நன்றி நன்றி, மனமார்ந்த நன்றி. கைத்தட்டி பாராட்டுறதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். கைத்தட்டி பாராட்டி அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி என்று கிடந்த வணக்கம்.
வாங்க போட்டு விடுங்க.
பல்லு
பாத்துமா பாத்துமா. ஆமா
இங்கு வள்ளியாக நடித்துக் கொண்டிருக்கும் அன்பு சகோதரி மனோரஞ்சினி அவர்களுக்கு விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்தப்படுகின்றது.
சொல்லிருங்க.
எங்க பிள்ளை நல்லா பாட்டுக்காரர், எங்களுக்கு நல்லா தெரியும்.
ஆமா அப்படியே சரி,
பாடுற நீங்க வாசிக்கணும். நீங்க என்ன பாடுறாலும் அதை அப்படியே வாசிக்கணும்.
ஏதோ எங்களால் முடிஞ்ச அளவுக்கு வாசிக்கிறோம்.
முடியுமா?
முடியாது இருந்தாலும் ட்ரை பண்ணி பார்க்குறேன்.
ட்ரை பண்ணுங்க பாப்போம்.
என்ன பாட்டு பாடணும்னு சொல்லிட்டு போயிருங்க கண்டிப்பா.
என்ன பாடுங்க? அந்த கூவுற கோயில பாடுங்களேன்.
வேற என்ன பாட்டு பாடணும்?
சக்கரை கட்டி
ரைட்டு, அப்படி உங்களோட விருப்பத்துக்கு இது பாடுவாங்க அவங்க. சரி ரைட்டு.
பாடுங்க பாப்போம்.
ஒரு நடிகர்னா அப்படி கேட்கணும்ல, இந்த பாட்டத்தே பாடுவாங்க அப்படின்னு கேட்கணும்ல.
கண்டாங்கிப்பட்டி சேர்ந்த ஸ்ரீபாண்டி ஐஸ்வர்யா ரூபாய் 501 அன்பளிப்பளித்தவர்கள் அன்னார் குடும்பத்திற்கு எங்களுக்கு கிராமத்தின் சார்பாக நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஆமா ஆமா.
அது மட்டும் இல்லாது முருகப்பெருமானை வணங்கியாச்சு, முருகனுடைய தரிசனம் வேணும். இன்னும் சிலரை கண்டிப்பாக வணங்கி ஆகணும்.
யாருங்க வணங்க?
இன்னைக்கு யாரை வணங்கலாம்னு இருக்கேன் தெரியுமா? மாமி யாரை வணங்கலாம்?
அப்படி வாங்க.
தாயே மகமாயி கருமாரியம்மா, பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா, பூவிருந்த வல்லினை காளையம்மா,
கற்பூர நாயகியே கனகவல்லி,
காளி மகமாயி கருமாரியம்மா.
நெற்றியில் உன் குங்குமமே நிறைய வேண்டும், அம்மா நெஞ்சில் உன் திருநாமம் வழிய வேண்டும்.
நெற்றியும் குங்குமம் தான் நிறைய வேண்டும்.
அம்மா நெஞ்சில் உன் திருநாமம் வழிய வேண்டும். கற்றதெல்லாம் மென்மேலும் பெருக வேண்டும். பாடும் கவிதையிலே உன் நாமம் உருக வேண்டும்.
கற்பூர நாயகி கனகவல்லி,
காளி மகமாயி கருமாரியம்மா, காற்றாகி கடலாகி கடலாகினாய், தயிராகி உயிராகி உடலாகினாய்,
காற்றாகி கடலாகி தயிராகினார்,
உயிராகி உயிராகி உடலாகினாய், நேற்றாகி இன்றாகி நாளாகினாய்,
நேற்றாகி இன்றாகி நாளாகினார்,
நிலமாகி பயிராகி உணவாகினாய், போற்றாலும் வைத்தாலும் வாழ்வாகினாய்,
தோற்றாலும் ஜெயித்தாலும் வாழ்வாகினார்,
அழுதாலும் அழுதாலும் வடிவாகினாய், போற்றாத நாளில்லை தாயே உன்னை, போற்றாத நாளில்லை
தாயே உன்னை
பொருளோடும் புகழோடும் வைப்பாய் என்னை,
பொருளோடும் புகழோடும் வைப்பாள் என்னை.
கற்பூர நாயகியே கனகவல்லி,
காளி மகமாயி கருமாரியம்மா,
பொற்கோவில் கொண்ட சிவகாமியம்மா,
கோவிலிருந்த வள்ளி தெய்வ தானேயம்மா.
கற்பூர நாயகியே கனகவல்லி, காளி மகமாயி கருமாரியம்மா, கருமாரியம்மா, கருமாரியம்மா.
தெய்வம் நன்றி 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 நன்றி, மனமார்ந்த நன்றி. சாமி பாட்டு கூட கைதட்டி ரசிக்கிறாங்கன்னா அது நம்ம பகுதி மட்டும்தான்.
இப்ப ஆண்கள் கைதட்டி ரசிக்கிறாங்கன்னா எத்தனையோ ஊருக்கு பக்கத்து ஊர்ல நம்ம நாடா பார்க்க போவோம், பார்ப்பாங்க, எல்லாத்தையும் பார்ப்பாங்க.
ம் ம்
ஆனா தாய்மார்கள் உங்களுக்காண்டி கை தட்டுறாங்க பார்த்தீங்களா?
என்னைக்குமே தாய்மார்களுடைய ஆதரவு எனக்கு என்னைக்குமே இருக்குங்க. அந்த வகையில அருமையாக கைத்தட்டி ரசிக்கக்கூடிய அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றி.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
நாடகங்களை ரசிக்கக்கூடிய ஒரு பகுதிக்கு வந்திருக்கிறோம் அப்படின்னு நினைக்கும் பொழுது உண்மையில் ரொம்ப சந்தோஷமாக இருக்கு. ஏன்னா 64 கலைகள் ஒரு கலையான இந்த நாடகக்கலை மூலமாக மட்டுமே தமிழ் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கு அப்படின்றது நிதர்சனமான ஒரு உண்மை. அப்பேற்பட்ட தமிழ் கடவுளான முருகப்பெருமான நினைச்சுக்கிட்டு இருக்கிறேன். முருகனுடைய தரிசனம் வேணும் அப்படின்ற காரணத்திற்காகத்தான் இத்தனை தெய்வங்கள் வணங்கியாச்சு. ஆனா அதற்கு முன்பாக நான் யார், எதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்ற விஷயத்த சொல்லணுமா இல்லையா?
ஆமாங்க, அதை சொல்லுங்க. என் தம்பியை ஊரா அப்ப இருந்து சொல்ல சொல்லுங்க சொல்ல சொல்லுங்கன்னு கேட்கறாங்க.
அருமையான ஒளிப்பு இருக்கீங்க உண்மையிலேயே. ஏன்னா நல்லதொரு பொருளுக்கு விளம்பரம் தேவையில்லை அப்படிமா.
ஆமாங்க.
நம்ம இங்கிருந்து விட்டு சொல்லலாம், இன்னொரு வைங்க ஷார்ப்பு வைங்க கெயினை குறைங்க பேச ஏத்துங்க. ஆனா அங்க அமர்ந்து பார்த்தா தான் தெரியும் அவருடைய சிரமம்.
எப்படி நீ பொய் சொல்றீங்க, நீங்க தான் வைக்க சொல்றீங்களே.
எனக்கெல்லாம் அப்படின்னா என்னன்னு கூட தெரியாது. இல்ல எல்லாரும் சொல்றாங்க, நம்மளும் சொல்லிக்கிறது.
சரி.
அப்ப ஒளிபெருக்கினா எப்படி இருக்கணுங்க?
ஆமாங்க.
சில இடங்கள்ல சில தொழில்நுட்ப கோளாறுமா சரியாக அமையிறது கிடையாது.
எப்படி சொல்றீங்க?
உண்மை அதுதாங்க. நம்ம ஊர் பக்கத்துல இப்படிதான் ஒரு புதுசு, நம்ம அண்ணே அனுபவம் வாய்ந்தவர், எந்தெந்த கலைஞர்களுக்கு எப்படி எப்படி வைக்கணுன்ற வரைமுறை தெரியும்.
புதுஸ். ஆமா.
அவர் பாவம் புதுசு, அப்பதான் ஒளிபெருக்கி. ஏன்னா ஒளிபெருக்கி வச்சிருக்கிறது பெரிய விஷயம் இல்லை. நானும் தான் ஒரு மைக் செட் வாங்கி போடலாம், அதை அமைக்க தெரியணும், அதுதான் மிகப்பெரிய விஷயம்.
ஆமா.
அப்ப நம்ம ஊர் புளியங்குளம் பக்கத்துல எஸ்எல்ஏன்னு ஒரு ஊர் இருக்குங்க.
ஆமா.
அந்த ஊருக்காரவங்க பார்த்தீங்கன்னா கோச்சுக்கிறாங்க, ஒரு பேச்சுக்காக சொல்றேன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரிதான் ஒரு ஒளிபெருக்கியாளர் இருந்தார்.
சரி.
புதுசா அப்பதான் மைக் செட் வாங்கி போட்டிருக்காரு. நான் கல்யாணம் பண்ணி புது பிள்ளைகளை கூட்டு வருவாங்க தெரியுமா, புது மணப்பெண்களை கூட்டு வருவாங்கல்ல.
ஆமா.
அப்படி கூட்டு வரும்பொழுது அந்த மணப்பெண் வரும்பொழுது அந்த மணப்பெண்ணை வரவேற்கிறதுக்காகவே மாப்பிள்ளை வீட்டுல ஒரு பாட்டு போடுவாங்க தெரியுமா?
ஆமா.
தொன்று தொட்டு ஒரு பாட்டு இருக்காது. என்ன பாட்டு?
மணமகளே மணமகளே வா வா, உந்தன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குளம் இருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் கொண்ட திருமகளே வா.
ஆஹா, அந்த பொண்ணு வரும்பொழுது இந்த பாட்டு ஓடும் பொழுது அந்த பொண்ணு என்ன தெரியுமா நினைக்கும்?
என்னது?
மனசுல 1008 ஆசைகள் கனவுகளோடு அந்த பிள்ளை வரும்.
சரி.
இப்படி பாட்டு போட்டா அந்த பிள்ளை கனவோடு வரும்.
ஆமா.
ஆனா நான் புதுசுன்னு சொன்னேன் பாருங்க, அவர் இப்படித்தான் ஒரு தடவை அந்த மாதிரி ஒளிபெருக்கி அமைச்சுக்கிட்டு இருக்கும் பொழுது புதுசா கல்யாணமாகி பிள்ளைய கூட்டு வந்துட்டு இருக்காங்க.
ஆமா. சரி. சரி.
மாப்பிள்ளை வீட்டுல இதுக்குன்னே ஒருத்தர் இருப்பான்.
ஆமா.
வேகமா தலை தெறிக்க ஓடியாடுறேன்.
ம் ம்.
யார்கிட்ட? நம்ம ஒளிபெருக்கி அண்ணன்ட்ட.
ஏய்.
ஆமா, வந்து பொண்ணு வந்துகிட்டு இருக்கு, பொண்ணு வந்துகிட்டு இருக்கு, பத்னி அம்மா வந்துகிட்டு இருக்காங்க, பாட்டை போட்டு விடுங்கன்ட்டு. இவர் என்ன பண்ணிட்டாரு, புதுசு இல்லையா, பாட்டெல்லாம் தேர்ந்தெடுத்து வைக்கல முதல்லயே.
சரி. சரி.
என்ன பண்ணிவிட்டாரு, அவசரத்துல தேடி எடுத்து வைக்கிறதுக்குள்ள பாட்டை ரொம்ப இழுவையா வச்சுட்டாரு.
ஐய
இழுவையா வச்சா இந்த பாட்டு என்ன லட்சணத்துல ஓடி இருக்கும்?
மணமகளே மணமகளே வா வா.
இப்படி கூப்பிட்டா அந்த பிள்ளை என்ன தெரியுமா நினைக்கும்? வலது காலை தூக்குன மாதிரியே நிற்கும். நம்ம அந்த வீட்டுக்குள்ள போவோமா, இல்லை இப்படியே தலைவரைக்கே பிறந்த வீட்டுக்கு ஓடி போயிருவோமா,
யாராவது உங்களை அந்த பாட்டு போட சொன்னா எனக்கு.
கூப்பிட்டு வச்சு கொல்ல போற மாதிரி கூப்பிடுறாங்களே அப்படின்னு பயந்துட்டே நிற்கும்.
சரி.
உடனே மாப்பிள்ளை வீட்டுக்காரவங்க கோவம் வந்துடும்.
கோவம் வந்துடும்.
என்னடா முத முத பிள்ளைய கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்திருக்கிறோம், பாட்டை இவ்வளவு இழுவையா வச்சுக்கிட்டு இருக்கிற, பாட்டை ஏத்தி விடா வேகமா வெயின்னு சொன்ன உடனே மீண்டும் பதட்டத்துல என்ன அனுப்பிடுவாரு, ரொம்ப வேகமா வச்சுடுவாரு.
ம். அப்படி. சரி. எப்படி எப்படி?
ரொம்ப வேகமா வச்சு அந்த பாட்டு என்ன லட்சணத்துல ஓடும்?
மணமகளே மணமகளே வா, வலது காலை எடுத்து வைத்து வா, மணமகளே மணமகளே வா, வலது காலை எடுத்து வைத்து.
இந்த பிள்ளை இந்த வீட்டுக்குள்ள போறதுக்குள்ள அந்த பாடா
ஆத்தாடி சித்திரவதைப்படுத்துறாங்களே.
ஏன்டா போனதுக்கு அப்புறம் தான் அந்த பாடுபடுத்துறீங்க, ஏன்னா போறதுக்கு முன்னாடி அந்த பாடுபடுத்துனா அப்புறம்
வந்து நீங்க தானே சித்திரவதைப்படுத்த போறீங்க, அதுக்கு
அதனால இந்த மாதிரிலாம் ஒளிபெருக்கி இருக்குங்க.
இருங்கம்மா ஒரு நிமிஷம் சொல்லணும். கொட்டகை அமைப்பாளர் சேவுகன் நினைவாக அவர்கள் மருமகன்கள் ரமேஷ்குமார், குமார், பழனி. கொட்டகை அமைப்பாளர் சேவகன் நினைவாக அவர்களின் மருமகன் ரமேஷ்குமார், குமார், பழனி அவர்கள் வள்ளி அவர்களுக்கு 100 ரூபாய் அன்பளிப்பளித்துள்ளார்கள்.
அன்பு அண்ணார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். அன்பளிப்பெல்லாம் கூட வேணாண்ணா, நீ இந்த மாதிரி விடிய விடிய கையை தட்டி பாராட்டி ரசிச்சாலே போதும், அதுவே மிகப்பெரிய ஒரு அன்பளிப்பு தான்.
பா இப்படியே சொல்லி நெளிவு கெடுத்துக்கிறாங்கம்மா. ஏமா
ஏன்னா ஒரு கலைஞனுக்கு மிகப்பெரிய விருது என்ன அப்படின்னா இந்த கைத்தட்டல்களும் பாராட்டுகளும் தான்.
அப்படி சொல்லுங்க மேடம்.
நிச்சயமாக இன்னைக்கு இந்த கைத்தட்டல்களும் பாராட்டுகளும் யாருக்கு உரித்தானது அப்படின்னா என்னுடைய ஒளிவரைகளை தான் இருக்குதான் உரித்தான ஒன்று. பேரே பார்த்தீங்களா, ஃப்ரெண்ட்ஸ்ன்னு வச்சிருக்கிறாரு.
அம்மா அது போக இந்த அன்பளிப்புலாம் அன்பளிப்புன்னு நினைக்காங்க, உங்க கல்யாணத்துக்கு செய்யற மொய்.
நட்பு. மொய்யின்னா அப்ப எல்லாரும் செய்யணும்.
ஆமா செய்வாங்கல்ல பாருங்க.
காலையில எல்லாரும் தலைக்கு 1000 ரூபாய் மொய் எழுதிட்டு போயிருங்க.
ஆ எழுதுவாங்க.
1000 ரூபாய் செல்லாதுங்க. ஆமா, அதனால என்ன அருமையான ஒளிபெருக்கி மனமார்ந்த நன்றி. ஃப்ரெண்ட்ஸ்ன்னு வச்சிருக்கிறாரு, பேரே அருமையான ஒரு பேரு.
ஆமா
ஏன்னா இந்த உலகத்தில் எத்தனை உறவுகள் இருந்தாலும் எந்த ஒரு ரத்த சம்பந்தமும் இல்லாத வரக்கூடிய புனிதமான உறவு என்ன அப்படின்னா அதுதான் நட்பு. அந்த நட்பையே பேரா வச்சிருக்கும் பொழுது அப்போ ஒளிபெருக்கிக்கு சொல்லவா வேணும்?
ஆமாங்க, சூப்பர்ல.
அருமையான ஒளிபெருக்கி, ஒளிபெருக்கினுடைய பெருமையை மட்டும் விடிய விடிய சொல்லலாம். இருந்தாலும் நான் யாரு, எதற்காக வந்திருக்கிறேன் அப்படின்னு விஷயத்த சொல்லணுமா இல்லையா?
யாருங்க? ஆமா.
நான் தான் வள்ளி, நான் மட்டும்தான் வள்ளி.
அப்படியா?
ஆமா, வருஷம் பூரா உங்களை பிடிச்சக்கிறவங்க உங்களுக்கு நான் தான் வள்ளி.
அப்ப மத்தவங்க? ஐயோ
உங்களுக்கு வள்ளி நான் தான், வில்லி நான் தான்.
நீங்க
என்னுடைய தந்தையாருக்கு 7 ஆண் குழந்தைகள் மட்டும்தான்.
அடடடா.
7 ஆம்பளை பசங்கிறது என்ன பிரயோஜனம்?
ஏன்
பூரா மலை மாடு தடிமாடு மாதிரி இருக்கிறாங்க, ஒரு பிரயோஜனமும் இல்லை.
சண்டால
அதனால எங்க அப்பா முருகப்பெருமானிடம் மனமுருகி வேண்டிக்கிட்டார், அந்த மகாலட்சுமி போன்று தோற்றம் அளிக்கக்கூடிய அழகான ஒரு பெண் குழந்தை வேணும் அப்படின்னு.
எப்படி உங்க அப்பா மகாலட்சுமி போட்டாவை கூட பார்த்துருக்க மாட்டா அவருக்கு.
ஏத்து பேசாதீங்க, அதனால கேட்டுக்கிட்டாரு.
ஏங்க
வள்ளி கிழங்கு தோண்டிய பகுதி அடைத்த கரணத்துல வள்ளியிட பெயரிட்டு தக்க பருவம் வந்தவுடனே திணைக்கு காவலுக்கு அனுப்பதாக வேண்டுதல்.
சரி
வேற ஒண்ணும் கிடையாது. நீங்க எல்லாரும் சேர்ந்து காவலுக்கு போறோம், வரீங்களா?
காவலுக்கா நாங்களும் வர்றோம். மருமனே காவலுக்கு போறாங்களா?
அத்தையா எந்த தண்டி மறுபேட்டா எனக்கு?
ஆமா.
அப்ப நான் என்ன கூப்பிட்டோன்னே வர்றீங்க, உங்களுக்கு வேலை இல்லையா?
எங்களுக்கு என்னம்மா திருப்போணத்துல பீன் வேலையா வர போறாங்க. விடிஞ்சா தூங்க போறோம், நைட்ல நாடகத்துக்கு வர போறோம்.
சரி, நான் கூப்பிட்டா மட்டும்தான் போவீங்களா இல்லை யாரும் கூப்பிட்டாலும் போயிருவீங்க?
நீங்க கூப்பிட்டா மட்டும்தான் வருவேன்.
அது வரையும் சரி.
ஆமா
இப்ப காவலுக்கு போறோம். காவலுக்கு போறது ஒரு புறம் இருந்தாலும், காவலுக்கு போறது ஒரு புறம் இருந்தாலும்
சரி. எதிரி என்னைக்கு எனக்கு நிறைய இருக்காங்க. உங்க மைக் செட்டுனால நீங்க போடுவீங்க, பாப்போம்.
உங்க 4 பேரையும் பார்க்கும் பொழுது பஞ்சாயத்து தலைவர் மாதிரி இருக்கு.
சரி, உங்களுக்கு என்ன பிரச்சனை சொல்லுங்க, பிரச்சனையை தீர்த்து வச்சிடறேன்.
எனக்கு ஒரு பிராத்து கொடுக்கணும், கொடுக்கலாமா? வேற ஒண்ணும் இல்லைங்க, நான் ஒருத்தரை ரொம்ப நாளா காதலிக்கிறேன்.
ம். அச்சோ, அது ரொம்ப கொடிய வியாதியம்மா.
என்ன பண்றது, இந்த வியாதி இந்த உலகத்துல யாரையுமே விட்டு வைக்காது. நான் மட்டும் இந்த விதிவிலக்கா?
அப்படி சொல்லுங்க.
நான் காதலிக்கிறதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம் சரி.
நான் காதலிக்கக்கூடிய காதலனுக்கு ஏற்கனவே ஒரே ஒரு முறை திருமணம் ஆயிடுச்சு.
ஆ ஏற்கனவே ஒரு முறை இது ஏமா இங்க போட்டு நசனத்தில் பெய்யிருந்தா அப்புறம் எங்கிருந்து போகுது பண்றது?
நான் ஏன்றீங்க, கவனம் இங்க இருக்கணும். ஒரு முறை திருமணம் ஆயிடுச்சு, இருந்தாலும் பரவாயில்ல, நான் ஒரு மனதார நினைச்சிருக்கேன் அப்படின்ற காரணத்துல என்னுடைய காதலை எப்படியெல்லாம் சொல்லணும் அப்படின்ற முறையில
இருங்கம்மா இருங்க. அன்பளிப்பு எழுதி கொடுக்கிறவர்கள் ஒலி ஒளி அமைப்பாளரிடம் கொடுக்கும்படி தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். என்ன நசனத்தை சொன்னீங்க?
வாடா பின்னாடி ஐயா ஒலி தயவு செய்து ஒளி ஒளி அமைப்பாளர் அன்பு அண்ணனிடம் கொண்டு போய் கொடுங்க. அன்பளிப்பா அவர் கொடுத்து விடுவார்.
Hello hello.
அன்பு உள்ளங்கள் விருப்பத்திற்கு இணங்க இந்த பாடல் பாடியே ஆகணும்னு சொல்லி கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க பாடலை பாடுவார்கள்.
கூவுது குயில சேவல பார்த்து பழுக்குது பாட்டு. நல்லா வலிக்குதுடா.
ஒரு பீடி அடிக்கிறீங்களா?
நான் என்ன பாருன்னு அதை கொண்டு வாசிங்க பாட்டு.
பாட்டு அதானம்மா. அப்படி இல்லை பாட்டு இந்த பாருங்க, இதானப்பா பாட்டு.
எனக்கு தெரியும், நேரம் ஆயிடுச்சு. நீயும் பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா? ஏ கூவுது குயில சேவல பார்த்து படிக்கிற பாட்டு, நீயும் பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா? ஏ மாமா மயங்கிடலாமா?
ஒவ்வொரு குயில் சேவலை பார்த்து படிக்குது பாட்டு, நாம் மயங்கிட்டு கேட்டு மானே மனசுக்குள் தேனே, மானே மனசுக்குள் தேனே.
ஏன் மனசு ஒரு ராகத்தில என பாடி பாடி மேல பறக்குது. உறங்கும் நடுசாமத்தில உன்னை தேடி தேடி தானே கேட்கிறேன். அச்சு வெள்ளம் மேல அச்சு வெள்ளம் வரும் நேரத்தில் வரும் நீ ஆடாத நீரு நான் தானாக பாடுவாரு மாமா மயங்கிடலாமா?
ஏய்
ஏ மாமா மயங்கிடலாமா?
ஒவ்வொரு குயில் சேவலை பார்த்து படிக்குது பாட்டு.
பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாம்.
ஓஹோ.
அருகே வரும் நேரத்தில மணி மேல கால கோலமோடு வரகும் நடுசாமத்தில கண் மூடி மூடி தாளம் போடுது. பத்தாதம்மா
ஆசங்கடி வத்தாதப்பா.
தாளமா இது என்ன குத்தாலமா, நீ நாத்து நாளோலம் பாடும் காத்து மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா,
ஏய் ஒரு கோயில் சேவலை பார்த்து படிக்குது பாட்டு.
பதில் சொல்ல கேட்டு மாமா மயங்கிடலாமா, ஏ மாமா மயங்கிடலாமா.
நன்றி நன்றி நன்றி, மனமார்ந்த நன்றி நன்றி. அருமையான அருமையான ஒளிபெருக்கி, அருமையான இசைக்கலைஞர்கள், மனமார்ந்த நன்றி. ஏன்னா
நீங்க பாடும்போது மட்டும் உங்க அண்ணன் மைக் செட்ல இருந்து அப்படியே வால்யூமை ஏத்தி வச்சுக்கிட்டே இருக்காங்களே.
அப்படின்னு கிடையாது, திறமை உள்ளவர்களுக்கு அப்படி வைப்பாங்க.
அப்ப நாங்க கூட திறமை இல்லாதேன்னு சொல்றீங்க.
இல்ல உங்கள்கிட்ட எல்லா திறமையும் இருக்குங்க, வாய் தான் கொஞ்சம் அதிகமா இருக்கு, குறைச்சிக்கோங்க.
சரி, இந்த வர்றாரு. அதான் சொல்லுங்க.
பாடலை பாராட்டி அன்பு மகன் பாலமுருகன் அவர்கள் ரூபாய் 100 அன்பளிப்பு அளித்துள்ளார்கள்.